ஆனந்த்குமார் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? விஜய் அண்ணா சட்னியா சாம்பாரா இட்லிக்கு இல்லை வெறும் இட்லியா? சந்தியா அக்கா வாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டேன் அக்கா. தம்பி தம்பியும் சாப்பிட்டான் அக்கா. சிக்கன் ரைஸ் ஓகே சூப்பர் அக்கா. ஃபைவ் மினிட்ஸ் வந்துடுறேன். ஓகே தம்பி, ஓகே போயிட்டு வா, போயிட்டு வா. எல்லாம் பேரும் சாப்பிட்றாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்களா? அப்ப எனக்கு ரெண்டு எடுத்து வைங்க. எனக்கு சப்பாத்தி வேணாம், தோ சாப்பாடு கொஞ்சம் வச்சிருங்க போதும். லைக் டன். ஹாய் செல்வம் அண்ணா, welcome to my live அண்ணா, எப்படி இருக்கீங்க? Thank you so much அண்ணா. விஜய் அண்ணா, நான் அக்கா. விஜய் அண்ணா நான் அக்கா கிடையாது. வெஜ் ரைஸ்மா சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. தங்கை அவர்களே எப்படி பிச்சு போடுவேன் அண்ணா. ஹாய் அண்ணா, ஹாய். குட்டி என்னது எட்டாவது லைக்குக்கா? எட்நூத்தி எண்பத்தெட்டு லைக்கா? எனக்கு எட்நூத்தி எண்பத்தெட்டு லைக்கு இப்பயே வரணும். டைகர் அண்ணா உனக்கு சாப்பாடு கேட்கணும்னா நாலு குண்டா நாலு குண்டா என்னை பார்த்தா நாலு குண்டா சோறு திங்கிற மாதிரியா இருக்கா? உங்களை பார்த்தா தான் அண்ணா அப்படி இருக்கு. உங்களை பார்த்ததுல. ஆனா நீங்க தான் நாலு குண்டா சாப்பிடுவீங்க. நாலு குண்டா இல்லை, எட்டு குண்டா கூட சாப்பிடுவீங்க. இட்லிக்கு சட்னி சாம்பார் எல்லாமே கொடுத்தாங்க ஹோட்டல்ல. ஹோட்டல்லையா? ஓகே. வணக்கம் விஜய் அண்ணா அப்படிங்கிறாங்க சந்தியா பாப்பா. சந்தியா பாப்பா ஈ சும்மா கூப்பிட்டு பார்த்தேன். I am good. சாப்பிட்டாச்சா? நான் இட்லி சாப்பிட்டேன். யூ? நான் என்ன சாப்பிடலண்ணா, இனிமேல் தான் சாப்பிடணும். இட்லி வெறும் இட்லி மட்டும் சொல்லாதீங்க, அதுக்கு சைடிஷ் என்ன ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க சேர்ந்து. சிஸ்டர் இரவு வணக்கம். சாப்பிட்டு என்ன சாப்பிட்டா? ஆ அண்ணா பெருமாள் அண்ணா தங்கச்சியை கூப்பிடாம சாப்பிட்றீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். ஓகே ஓகே விஜய் அண்ணா சூப்பர். நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி தக்காளி தொக்கு. ஓகே சூப்பர் சூப்பர் அண்ணா. டைகர் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? என்ன நான்வெஜ் உங்களுக்கு போட்டாங்க? இப்படி தூக்கி போட்டாங்களா நான்வெஜ்? கேஷ் பிடிச்சிட்டிங்களா? என்னோட தங்கை அவர்கள் ஹோட்டல் போனா ஹோட்டல் காலியாயிடும். ஹோட்டலுக்கு கால் லாபத்தை பார்த்து ஹோட்டல்காரே லாபத்தை பார்த்துருவானா? சரி, அவன் லாபத்தை பார்த்தா நல்லது தானே அண்ணா.
சாரி. பார்க்கலாம் சாப்பிட்றாங்க அம்மா கூட. ஆனா தமிழ் முதல்ல நல்லா போடுங்க அண்ணா. பெருமாள் அண்ணா எல்லோரும் நல்லா சாப்பிட்டு வந்து Gayatri லைவ் பாருங்க, அப்போதான் செரிமானம் ஆகும். அப்படியாண்ணா? சந்தியா சாப்பிட்டாச்சா? குட்டி தம்பி என்ன பண்றாரு? மியூட்டி எடுத்து விடு, சவுண்ட் வரல, எடுத்துட்டு. யாருடா இவன்? சவுண்டு சவுண்டு எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், கோவப்படாதீங்க, எடுத்துட்டேன் இல்ல. ஹாய் கார்த்தி அண்ணா, ஹாய். வா சாப்பிட்டு போவ. What chicken சப்பா இருக்கு, சப்பாத்தி இருக்கு. உனக்கு என்ன வேணும் சொல்லு. எனக்கு சிக்கன் தான் வேணும். Chicken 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 rice, chicken gravy இதான் வேணும். ஐயா எங்கே? ஐயாவுக்கு நீங்க ஒரு பத்து மணிக்கு கால் பண்ணுங்க. ஓகேவா விஜய் அண்ணா? ஒடா தக்காளி ஓ கருவா அண்ணா. சாப்பிட்டியா கார்த்தி அண்ணா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா கார்த்தி அண்ணா? என்னாச்சு லைவ் பக்கமே ஆளை காணோம். எப்படி போகுது உங்க லைவு?